Rajinikanth டே அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து எக்ஸ் தளத்தில் இந்திய அளவில் நம்பர் 1 இடத்துல ட்ரெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி Facebook காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எக்ஸ் தளமாக இருக்கட்டும், எந்த ஒரு சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலும் எல்லா இடங்கள்லையுமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னவங்களோட அந்த போஸ்ட்டுகள் தான் ஏகப்பட்டது குவிஞ்சு கிடக்கு. அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே, குறிப்பாக தமிழ்நாட்டு முதல்வர்லேருந்து இந்திய பிரதமர் வரையும் எல்லாரும் தலைவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. விளையாட்டுத்துறையிலேருந்து எல்லாரும் தலைவருக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. சினிமா துறையிலேருந்து எல்லாரும் தலைவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ரசிகர்களும் வழக்கம் போல் தலைவருக்கு வாழ்த்து மழையை அப்படி பொழிஞ்சிட்ருக்காங்க. ஒரு டிவி சேனல் விடாமல் எல்லா டிவி சேனல்லையுமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றிய வாழ்த்து மழைகள் தான் குவிந்த வண்ணம் இருக்குது. ஸோ நம்மளும் தலைவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். தலைவர் இன்று போல் என்றுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவனையும் வேண்டிக் கொள்கிறோம்.